அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற ஒன்பதாம் தேதி நடைபெறக்கூடிய Group four exam பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள் என்னென்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து நான் ஒரு ஹால் டிக்கெட்டை மாடலாக வச்சு அதை பார்த்து நான் சொல்கிறேன், ஏன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தேர்வு நடைபெறும் நாளும் நேரமும் டைமிங் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒன்பதாம் தேதி நமக்கு வந்து முற்பகல் நடக்குது. ஸோ ஒன்பது முப்பதுலேருந்து பன்னிரெண்டு முப்பது மணி வரைக்கும் exam. இந்த ஹால் டிக்கெட் ஏன் நான் இதில் கொடுத்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இதில் அறை கண்காணிப்பாளரின் கையொப்பம்னு ஒரு காலம் இருக்குது. ஸோ இதில் வந்து கண்டிப்பாக அந்த இன்விஜிலேட்டர்கிட்ட மறக்காமல் சைன் வாங்கிக்கோங்க. அதுக்காக தான் இதை வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லி நம்ம வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது Black colour ball point pen தான் யூஸ் பண்ண முடியும். கருமை நிற பந்து முனை பேனா இது மட்டும்தான் யூஸ் பண்ணணும். ப்ளூ கலர் அலௌடு கிடையாதுங்க. ஏன்னா வந்து தெரியாமல் நிறைய பேர் ப்ளூ கலர் கொண்டு போயிடுவாங்க. ஸோ அதனால் Black colour ஒரு ரெண்டு பேனா இல்லை மூணு பேனா நல்லா எழுதுகிற பேனாவை எடுத்து வச்சுக்கோங்க. சப்போஸ் அங்கே போயிட்டு ஒரு பேனா எழுதலைன்னா கூட இன்னொன்று நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் வந்து பேனாவை வந்து முந்தின நாளே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து டைமிங். இந்த டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எயிட் தேர்ட்டிக்கு நீங்கள் உள்ளே இருக்கணும். சலுகை நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன் ஓ கிளாக் வரைக்கும் நீங்கள் போகலாம், ஒன்பது மணி வரைக்கும் போகலாம். ஆனால் எயிட் தேர்ட்டிக்குன்னா கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் முன்னாடியே போனீங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் அந்த டைமுக்கு நீங்கள் முன்னாடியே போயிருங்க. சென்டரை நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ எந்த ஏரியாவில் இருக்குது என்னென்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பஸ் வசதி, பொதுவாக அந்த கிராமத்துலேருந்து போகிறவங்களுக்குலாம் பஸ்ஸு டைமிங்லாம் கொஞ்சம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அல்டர்னேட்டிவாகவும் ஒருவேளை பஸ் இல்லாதவங்க வேறு எப்படி போகிறதுன்னு சொல்லி நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி இப்போ ஒரே ஸ்கூலில் ரெண்டு மூணு பேர் இருக்கலாம். ரெண்டு மூணு ஸ்கூல் இருக்கும் பொழுது அது கன்ஃபியூஸ் ஆகிறத தடுக்கிறதுக்காக நீங்கள் முன்னாடியே அதை வந்து நல்லா விசாரித்து அதை நீங்கள் பார்த்து அந்த இடத்துக்கு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட் மினிட் ரஷ்ஷை வந்து நீங்கள் தடுக்கலாம். ஸோ தேர்வு வந்து தொடங்கக்கூடிய நேரம் வந்துன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது முப்பது மணி. ஸோ அப்போ நீங்கள் வந்து எயிட் தேர்ட்டிக்கு முன்னாடியே போயிருங்க. போகும்போது சாப்பிட்டுட்டு போங்க. இந்த சாப்பாடு வந்து ரொம்ப ஹெவி ஃபுட்டாக சாப்பிடாதீங்க. இட்லி இல்லைனா இடியாப்பம் கொஞ்சம் லைட்டாகவே நீங்கள் சாப்பிட்டு போயிருங்க. சாப்பிடாம போகாதீங்க. ஓகே, ஸோ ரைட். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு exam ஹாலுக்குள்ளே போனதுக்கப்புறம் ஓஎம்ஆர் ஷீட்டு கொடுப்பாங்க. ஓஎம்ஆர் ஷீட்டை நீங்கள் வந்து நல்லா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து இந்த கையொப்பம் புகைப்படம். இப்போ வந்து நீங்கள் ஓஎம்ஆர் ஷீட்டில் ரெண்டு இடத்துல கையெழுத்து போடுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை ரீட் பண்ணிவிட்டு ஒரு இடத்துல கையெழுத்து போடணும். அதுக்கப்புறம் exam முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு இடத்துல கையெழுத்து போடணும். அப்போ ரெண்டு இடத்துல சைன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இடது கை பெருவிரல் ரேகையை வந்து நம்ம அதில் ஓஎம்ஆர் ஷீட்டில் வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ கடைசியில் நீங்கள் வந்து வைக்கிறதுக்கு அதை அவங்க வந்து கொடுப்பாங்க, அவங்க இங்கே கொடுப்பாங்க. அந்த ஸ்டாம்ப் பேடில் வச்சு வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அவங்களே கொஞ்சம் துணி கொடுத்துருவாங்க துடைக்கிறதுக்கு. அப்படி இல்லைனாலும் நீங்கள் கர்ச்சிப்பு ஒரு ஓரத்தில் துடைக்கிறதுக்கு நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நம்மளுடைய ஓஎம்ஆர் ஷீட்டில் அந்த இங்கே எதுவும் வேறு இடத்துல பற்றாமல் இருக்கிறதுக்காக. ஓகே, ஸோ அப்புறம் வந்து எதுலேயும் வந்து அதில் எதுவும் மிஸ் ஆகிருக்கா, கொஸ்டின் கொடுக்குறாங்க, கொஸ்டின் எதுவும் மிஸ் ஆகிருக்கா, கொஸ்டின் எதுவும் பேஜ் பிரிண்ட் ஆகலையா அப்படின்னு சொல்லி நல்லா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி அந்த கொஸ்டின் புக்லெட்டில் கரெக்டாக உங்களுடைய நம்பரை வந்து நீங்கள் நிரப்பணும். இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேர்வர் வினா தொகுப்பு எண்ணை சரியாக எழுதுவதுடன் ஓஎம்ஆர் விடைத்தாளில் அதற்குரிய வட்டங்களில் சரியாக நிரப்ப வேண்டும். தேர்வரால் வட்டங்களில் நிரப்பப்பட்ட வினா தொகுப்பு எண்ணின்படியே அவரது ஓஎம்ஆர் விடைத்தாள் மதிப்பீடு செய்யப்படும். அதாவது அந்த ஓஎம்ஆர் ஷீட்டில் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கொஸ்டின் புக்லெட்டோடைய நம்பரை வந்து நீங்கள் எழுதணும். ஸோ அதெல்லாம் வந்து கரெக்டாக பார்த்து எழுதிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ண வேண்டியது. அதுக்கப்புறம் போகும்போது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா உங்களுடைய ஐடி கார்டு வந்து கொண்டு போயிருங்க. ஸோ ஐடி கார்டு ஏதாச்சும் ஒன்று கொண்டு போகிறது நல்லது. இதில் சொல்லியிருக்காங்க பாருங்கள், ஆதார் அட்டை, ஓட்டுநர் உரிமம், ஸோ இந்த மாதிரி பேன் கார்டு, இது எல்லாத்துலேயும் ஏதாச்சும் ஒன்று அசல் அல்லது நகல் சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒரிஜினல் இருந்துச்சுன்னா ஒரிஜினல் எடுத்துகிட்டு போயிருங்க. ஐடி கார்டு வந்து முக்கியம். ஸோ அப்போ முக்கியமாக கொண்டு போக வேண்டியது உங்களுடைய hall ticket, black ball point pen, மறுபடியும் சொல்கிறேன் black colour ball point pen, அதுக்கப்புறம் ஐடி கார்டு, இதை நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களோட டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி, இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ மீதி உள்ளது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணால் என்னென்ன இது இருக்குது, பெனால்ட்டி என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், ஹால் டிக்கெட்டை நல்லா ரீட் பண்ணிட்டு போங்க. நிறைய பேர் ஹால் டிக்கெட்டை பார்க்கவே மாட்டாங்க. ஹால் டிக்கெட்டை ரீட் பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை எக்ஸாம்னா காலையில் தான் பிரிண்ட் அவுட் எடுக்க போவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க. சாட்டர்டே நைட்டே எல்லாமே பிரிண்ட் அவுட் எடுத்து நீட்டாக ரெடி பண்ணி வச்சுருங்க. எக்காரணத்தை கொண்டு எக்ஸாம் ஹாலில் டென்ஷனே ஆகாதீங்க. கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் பண்ணுங்கள், கண்டிப்பாக நீங்கள் கிளியர் பண்ணலாம். எதுவும் மிஸ்டேக்கோ இல்லை உங்களுக்கு ஏதோ தெரியலன்னா அந்த இன்விஜிலேட்டர்கிட்ட கேளுங்க. ஸோ அவங்க கைட் பண்ணுவாங்க. அதே மாதிரி எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஓஎம்ஆர் ஷீட்டில் என்ன பண்ணணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எத்தனை ஏ ஆப்ஷன் ஷேட் பண்ணியிருக்கீங்க, பி ஆப்ஷன் போட்டிருக்கீங்கன்னு சொல்லி கவுண்ட் பண்ணணும். இந்த கவுண்ட் எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கன்னா ஒரு ரஃப் ஒர்க் பண்ணிடுங்க. உங்களுடைய கொஸ்டினில் வந்து ரஃப் பேஜுக்கு ஒன்று கொடுத்துருப்பாங்க, அதில் நீங்கள் ஒர்க் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு டோட்டலாக கரெக்டாக வருதான்னு சொல்லி பார்த்துட்டு இதில் ஃபில் பண்ணுங்கள். ஸோ பயப்படவே வேண்டாம். கண்டிப்பாக வந்து பொறுமையாக கான்ஃபிடண்ட்டாக பண்ணிங்கன்னா இந்த எக்ஸாம் கிளியர் ஆகும். ஸோ நல்லா படிங்க. All the very best. Thank you.